அனைவருக்கும் வணக்கம். இன்று டேட்டு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. சைக்கிக் மூணு, டெஸ்டினி ரெண்டு. ரொம்ப அருமையான நாள் இன்னைக்கு. அதன் பிரகாரம் வந்துட்டு ஏஜ் வைஸா நான் வந்து பவிஷ்யம் சொல்ல போறேன். அதாவது நியூமராலஜி எண் கணித அறிவியல் படி one to twenty five age உள்ளவங்களுக்கு வந்துட்டு யாரெல்லாம் இந்த டேட்ல பிறந்திருந்தீங்களோ அவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையான நாள், அற்புதமான நாள்ன்ட்டு சொல்லலாம். அவங்க எதிர்பார்த்த காரியங்கள்லாம் நிறைவேறக்கூடிய நாள். யார் அப்படின்னு பார்த்தோம்னா number two, number three, number four, number five, number six, இந்த அஞ்சு டேட்ல பிறந்தவங்களுக்கு வந்துட்டு ரொம்பவுமே அருமையான நாள். அதுலயும் நம்பர் டூல பிறந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த அஞ்சு டேட்டை விட எச்சாவே அவங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. அதே போல வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி ஏஜ் உள்ளவங்களுக்கு வந்துட்டு யாருக்கெல்லாம் இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, எந்த டேட்ல பிறந்தவங்க அப்படின்னா ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, இந்த இந்த டேட்ல பிறந்தவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு அருமையான நாள். அதுலயும் விசேஷம் அப்படின்னு சொன்னா நம்பர் த்ரீ, நம்பர் டூ, இந்த ரெண்டு டேட் வந்துட்டு இந்த ஏழு டேட்ல இருக்கவங்களுக்கு விட அதிகமான பலனை கொடுக்கக்கூடியது. அப்படின்னா ரெண்டாம் தேதியும் மூணாம் தேதியும் வந்துட்டு ரொம்ப அற்புதமான நாள். லாஸ்டா பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னோம்னா fifty to seventy five age உள்ளவங்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, நாலு, அஞ்சு, ஆறு, இந்த ஆறு டேட்ல பிறந்தவங்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது நாள். நீங்க என்ன காரியத்தை வேணாலும் செய்யலாம். அப்படின்னா நீங்க வந்துட்டு ஒரு எதிர்பார்ப்போடு உங்களுடைய அந்த என்னென்ன நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமைந்திருக்கிறது. கடவுளுடைய அனுகிரகம் நிறையவே இருக்கிறது. இந்த ரெண்டு நாலு ஆறு டேட்ல கூட ரெண்டு மூணுல பிறந்தவங்களுக்கு இன்னும் விசேஷம். ரெண்டாம் தேதியும் மூணாம் தேதி பிறந்தவங்களுக்கு இந்த ஏஜ் குரூப்ல வந்துட்டு இன்னைக்கு ரொம்பவுமே அருமையான நாள். அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகங்கள் உங்கள் அனைவருக்குமே நிறையவே கொடுத்திருக்கிறார். எங்க வீடியோவை பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெய்லியும் விசேஷமான வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். எங்க லிங்க் மேல ப்ரெஸ் பண்ணுங்க.